கலாய்க்கும் மன்னனான சந்தானம் லொல்லு சபா காமெடி ப்ரோல நல்லாவே காமெடி பண்ணி வெள்ளித்திரையில மன்மதன் படத்தின் மூலமா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள்ல காமெடி பண்ணி காமெடி சூப்பர் ஸ்டார்னு பேர் வாங்கியிருக்காரு. இப்போ இவர் ஹீரோ ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய ஒய்ஃப் பேர் உஷா. சந்தானத்தோட பேரண்ட்ஸ் தான் உஷாவை பார்த்து திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல இவங்களுடைய திருமணம் நடந்திருக்கு. அப்போ இவர் மன்மதன் படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. இவருடைய ஒய்ஃப் ரொம்பவே சிம்பிளா தான் இருப்பாங்களாம். இவங்களுடைய விருப்பம் தமிழ் கலாச்சாரப்படி திருமணம் பண்ணிக்கணுமாம். இவங்க எப்பவுமே தன்னை எளிமையா காட்டிக்கொள்வாங்களாம். இவங்க போட்டோ கூட அதிகமா எடுத்துக்க மாட்டாங்களாம். இவங்களுக்கு சோசியல் மீடியால கூட எந்த ஒரு ப்ரொஃபைல் பிக்சரும் இல்லையாம். சந்தானம் மற்றும் உஷாவுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அவங்க பேர் பாலாஜி மற்றும் பூஜா. சந்தானம் ஏதாவது புது படம் கமிட் ஆனா திருப்பதிக்கு போயிட்டு வர்றது வழக்கமாம். கூடவே அவங்க மனைவி குழந்தைகளும் போவாங்களாம். சந்தானம் மற்றும் அவரது மனைவி ரெண்டு பேருமே குழந்தைகளுடைய ஃபியூச்சர்ல ரொம்பவே அக்கறையா இருக்காங்களாம். இவங்க ரெண்டு குழந்தைகளும் நல்லா படிப்பாங்களாம். அவங்க ஒய்ஃப் ரொம்பவே கேர் எடுத்து குழந்தைங்களையும் குடும்பத்தையும் கவனிச்சுப்பாங்களாம். சந்தானம் அவங்க ஒய்ஃப் கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பாராம். சந்தானம் ஒரு பேட்டியில என்னோட வெற்றிக்கு காரணம் என்னுடைய மனைவி தான்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அன்பா இருப்பாங்களாம். இப்போ சந்தானம் ஹீரோவா அவதாரம் எடுத்துட்டு வராரு. இவர் சொந்தமா படம் தயாரிக்க ஹேண்ட்மேட் பிலிம்ஸ்னு ஒரு கம்பெனியும் வச்சிருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.